அக்கா தெரியும் ஆசம் அக்கா. தெரியலையே அகில் நீங்க சொல்றதே. நான் மளிகையில இருக்கேன். மளிகை கடையில இருக்கீங்களா? வேலை பார்க்குறீங்களா? கடை வச்சிருக்கீங்களா? முகமது வேலை பார்க்குறேனா? சரி சரி சரி. அப்போ ரேட் எல்லாம் தெரியதான் செய்யும் உங்களுக்கு. அக்கா கேரளா புளி அதிகம் மேல் போகும். கேரளா புளி அதிகம் மேல் போகுமா? அதிகம் ரேட் போகுன்றீங்களா அகில்? இங்க 200 ரூபாய். நாங்க இருக்க இடத்துல புளி ரேட்டு. நாங்க விற்கிறது 200 ரூபா. திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் கோவில் தெரியுமா? அது பக்கத்தில் தான் எங்க கடை. தெரியலையே கோட்டை மாரியம்மன் கோவில் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா வந்ததில்ல, பார்த்தது கிடையாது. அப்ப நீங்க கடை திறந்துட்டீங்களா? கடை வேலை பாக்குறீங்கன்னா எப்போ கடை திறப்பீங்க? என்ன காரணம்னா புது புளி வர்றது அதிகம், அதனால். 8:30க்கு தான் கடை திறப்பீங்களா? இல்ல கடையே அவ்வளவு நேரத்துக்கு தான் எப்பவுமே திறப்பீங்களா? பெரிய கடையோ ஒருவேளை டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மாதிரி பெருசா இருக்குமா? ஹோல்சேல் கடையா? அதுதான் அக்கா, அதிகம் ரேட் ஆகும். கோகனட் ஆயில் டூ அதிகம் ரேட். கோகனட் ஆயிலும் ரேட் அதிகம்ன்றீங்களா அகிலு? ஹோல்சேல் கடை. ஹோல்சேல் கடைன்னா நீங்க லேட்டா திறக்கலாம். இப்போ நம்மளுக்கு அப்படி இல்லைல்ல, நம்ம ஊருக்குள்ள கடை வச்சிருக்கோம். இங்க வர ஜனங்க வாங்குறது தானே. அதனால காலையில 5 மணிக்கு திறந்தாலும் பால் அந்த மாதிரி வியாபாரம்லாம் காலையில போகும். அதனால நாங்க காலையில கடை திறந்துருவோம். நான் இப்போ போயிட்டு கடையில வேலை பார்க்குறேன். நான் இப்போ போயிட்டு கடையில வேலை பார்க்குறேனா? கொஞ்ச நாள் கழிச்சு நீங்களே தனியா சொந்தமா கடை வச்சுக்கோங்க. கடையில வேலை பார்த்துட்டு அதுக்கு பிறகு தான் நம்ம கடை வைக்க முடியும். அப்பதான் அனுபவம் கிடைக்கும். மளிகை கடைக்கெல்லாம். அனுபவம் இல்லாம கடை வைக்க முடியாது.
சைடு ஒர்க் மாதிரி, சைடு ஒர்க் மாதிரி போடு கடைய வேலையை எடுத்துமே அதில் 500 கிடைக்கும். கரெக்டாக எடுத்துப்பேன். 8 மணி ஆகிரும். அப்புறம் என்னோட கடைக்கு போயிடுவேன். சைடு ஒர்க் மாதிரி போர்டு கடை போடுறீங்களா? அதில் 500 ரூபா கிடைக்குன்றீங்களா? சரி சரி. அரபு அக்கா வீடு கேட்டு டெர்மினேட் வரும். பேப்பர் பால் ஃபிஷ். ஓ, வீட்டுக்கே எல்லாம் வரும்ன்றீங்களா? பேப்பர் பால் ஃபிஷ் எல்லாம் இப்போ வாசல்ல வரும். டைம் 5:30 AM. தங்கச்சி காலை வணக்கம். காலை வணக்கம். திருப்பூர் புலி மளிகை 150. எந்த ஊர்? லைக் போட்டாச்சு. நான் செங்கல்பட்டு மாவட்டம். வெங்கடாச்சலம் அண்ணா தங்கச்சின்ட்டீங்க. Thank you. Good morning ma'am. Krishna good morning. அரபு முகமது 3:30 வருவேன். 3:30க்கு வருமா? நாடிமுத்து தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை. உங்கள் ஊர் உங்கள் பெயர்? எங்கள் ஊர் செங்கல்பட்டு மாவட்டம், ஊர் பெருங்களத்தூர். என் பேர் விமலா. முருகன் ஹாய் முருகன்.